வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா, வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா. நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மாள்கொண்ட பேதை குன் மணனாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவோனே வீரங்கொள் சூரர்க்கும் குலகாளா நாளந்த வேதத்தின் பொருளோனே நான் என்று மார்தட்டும் பெருமாளே. வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா, மாள்கொண்ட வேதை கொன் மணனாரும் மார்தங்கு தாரை தந்தருள்வாயே. வடிவேலவா வினை தீர்க்கவா, வடிவேலவா எமை காக்கவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.